கள்ளியூர் பகுதியில் கல்குவாரி அமைப்பதை தடுத்து நிறுத்தக் கோரி 100க்கும் மேற்பட்ட பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த பச்சூர் கொண்டகந்தனப்பள்ளி ஊராட்சி கள்ளியூர் பகுதியில் அமைந்துள்ள கல்குவாரி அகற்றக் கோரி 150க்கும் மேற்பட்ட பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். மேலும் மனுவில் தெரிவித்திருப்பதாவது, கள்ளியூர் பகுதியில் அமைந்துள்ள கல்குவாரிக்கு வெடி வைத்தால் நாங்கள் புதியதாக கட்டி வந்த வீடுகளில் விரிசல் ஏற்படும். நாங்கள் வீடு கட்டுவதற்கு தண்ணீரை 1 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து எடுத்து வந்து வீட்டை கட்டியுள்ளோம். மேலும் எங்கள் பகுதியில் கல்குவாரி அமைத்தால் எங்கள் விவசாய நிலங்கள் பெரியதாக பாதிக்கப்படும். மேலும் காடுகள் இருந்தால்தான் எங்களுடைய வாழ்வாதார தொழிலான ஆடு மாடுகள் மேய்த்தல் தொழில் செய்து வாழ முடியும். இதனால் கல்குவாரி அமைந்தால் அங்கு ஆடுகள் மாடுகள் உணவுக்காக மிகவும் கடினமான பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதேபோல ஏற்கனவே குடிப்பதற்கு குடிதண்ணீர் கிடைக்காமல் மிகவும் வேதனை அடைந்து வருகிறோம். மேலும் இந்த கல்குவாரி வீடுகளுக்கு அருகாமையில் இருப்பதால் எங்களின் விவசாய நிலங்களின் வளங்கள் பாதிப்புக்கு உள்ளாகும் என அம்மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் கல்குவாரி அகற்றாவிட்டால் அடுத்த கட்டமாக கல்குவாரி அருகாமையிலேயே சாலை மறியலில் ஈடுபடுவோம் என அப்பகுதி பொதுமக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி செய்தியாளர் கேப்டன் சி.ரமேஷ்.
பச்சூர் அடுத்த கொண்டகனப்பள்ளி பஞ்சாயத்துல கள்ளியூர் கிராமத்துல நாங்க வாழ்ந்துன்னு வரோம். 2022ல இருந்து கல்குவாரியை அமைக்க கூடாதுன்னு போராட்டம் பண்றோம். சாலை மறியல் பண்ணோம். தலைவர்கிட்ட, பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொன்னோம். அதுக்கு மேல வனத்துறை அதிகாரிங்கிட்ட சொன்னோம். அதுக்கப்புறமா மணியகார்கிட்ட சொன்னோம், ஆர்ஐ கிட்ட சொன்னோம், தாசில்தார் கிட்ட சொன்னோம். எல்லார்கிட்டயும் லைனா போயிட்டு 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 22ல இருந்து இன்னைக்கு 25 வரையும் மனு கொடுத்துன்னு தான் இருக்கிறோம். ஆனா கல்குவாரியை நடத்துற மல்லகுண்டா ராஜா சாந்தகுமார்ன்றவங்க எல்லா வேலையும் நடந்துனே தான் இருக்குது. நாங்க போய் ஸ்ட்ரைக் பண்றோம், உடனே அதுக்கு தகுந்த அதிகாரிகள் வந்து நாங்க பண்றோம், நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்கன்றாங்க. ஆனா இதுவரையும் கல்குவாரி ஸ்பாட்டுக்கு வந்தது எந்த அதிகாரிகளும் இல்ல. நாங்களும் பொறுத்து பார்த்தோம், கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்தோம், சாலை மறியல் பார்த்தோம், ஊர் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து சண்டை பிடிச்சு பார்த்தோம், எந்த வண்டி வந்தாலும் நிறுத்துறோம்னு சொல்லி பார்த்தோம். நாங்க என்ன பண்ணாலும் அவங்களால முடியல, நாங்க நடத்துவோம், உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்றாங்க. போலீஸ்கார் இப்ப நைட்டு 1ஆம் தேதி சார், இப்போ 1ஆம் தேதி 1/7/2025 நாங்க வண்டியை நிறுத்துறோம். நைட்டு 10:30 மணிக்கு 2 போலீஸ்காரி அனுப்பிச்சுக்கிறாங்க. அந்த போலீஸ் அதிகாரி அம்மா அவங்களும் பொம்பளை தானே. எந்த போலீஸ்காரன் வந்து 10:30 மணிக்கு 2 பொம்பளைங்களை கையெழுத்து போடுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த அராஜகம் எங்க நடக்குது? நாட்றம்பள்ளியில நடக்குது. மங்கையர்கரசி அனுப்பிச்சுக்கிறாங்க. ஒரு சார் பேரு மஞ்சுநாதன், கூட வந்தாங்க இன்னொருத்தர். அதே மஞ்சுநாதனும் அந்த கூட வந்தாங்க. மறுநாள் காலையில மதியம் ஒரு 1 மணிக்கு 1:30 மணிக்குங்க வந்து கல்குவாரியை எட்டுன்னு போங்க, உங்க வண்டியை எட்டுன்னு போயிடுங்க போயிடுங்க நாங்க. அதுக்கு ஆடு மாடு மேய்ச்சின்னு இருந்த ஒரு பொம்பளை வந்து, சார் நீங்க ஏன் சார் எடுக்க விடுறீங்க, போலீஸ்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்களா, நாங்க எடுக்க விட மாட்டோம் சார் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நீ நம்ம கேக்குறது ஏன்னா கேக்குறது போமா பக்கமான்ட்டு இதோ இந்த பொம்பளைய தான் நிறுத்தி இழுத்து தள்ளிட்டு இன்னுமே அவங்க கையில மார்க் இருக்குது. ஏன் இப்படி பண்றீங்கன்ட்டு அன்னைக்கு ஈவினிங் சாயந்தரமாவே போயிட்டு 2ஆம் தேதி மங்கையர் அரசி மேடம் கிட்ட நாங்க சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தோம். ஏன் ஒரு பொம்பளை கை பிடிச்சி இழுக்கிறாங்க, யாருங்க உங்களுக்கு அந்த அதிகாரம் கொடுத்தது? நைட்டு 10:30 மணிக்கு போலீஸ் அனுப்பி 2 பேரை வாங்கி கையெழுத்து வாங்கினாங்கன்னு சொல்லி அனுப்புறீங்க, இப்ப வந்து வரோம் அப்படின்னா பேசக்கூடாது, யாரும் யாருமே பேசக்கூடாது. இந்த பாருமா கேள்வியில கேட்க கூடாது, வந்தீங்களா உங்க வேலையை பாத்தீங்களா போயினே இருங்க அப்படின்றாங்க. மறுபடியும் எங்களை காலையில இருந்து என்ன நடந்துச்சு சொல்லுமா அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க கேள்வி கேட்க கூடாது, நீங்க கேக்குற கேள்விக்கு நாங்க பதில் சொல்ல, நாங்க மட்டும் கேள்வி கேட்க கூடாது உங்களை. நாங்க யாருமே பதிலும் சொல்ல மாட்டோம். நாங்க கொடுத்துக்கிற மகளிர் மன்றத்து மூலியமா எங்களுக்கு அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுங்க மேடம், மஞ்சுநாதன் சார் மேல்தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதையும் எதுவும் கேட்கல, அதையும் எடுத்து கேட்கல. அதனால கல்குவாரி எங்களுக்கு வேணாம், அதை விட வேற ஏதாவது பண்ணுங்க. நாங்கெல்லாம் கூலி வேலை செய்யறோங்க, வயிற்றுக்காக வெறும் மேட்டு நிலத்தை நம்பி நிக்கிறோம். மழை வந்தா விவசாயம் பண்றோம், எங்க குழந்தை குட்டிங்களை காப்பாத்துறோம். இல்லைன்னா இல்ல. கல்குவாரி வந்துச்சுன்னா என்ன பாதிப்புன்னு நான் சொல்றேன். இப்ப 10 வருஷம் பின்னாடி குழந்தைங்களுக்கு கேன்சர் வரும், மலட்டுத்தன்மை வரும், சுவாசிக்க அந்த காற்று எல்லாம் போயிட்டு அவங்க உடம்புல நிறைய பார்ட்ஸ் எல்லாம் வேஸ்டா போகும். அடுத்த தலைமுறை வாழணும். இப்ப இயற்கை வளங்களை இயற்கை வளங்கள்ல எந்த வீடு இல்லை, எந்த வாசலும் இல்லைன்னு சொல்றீங்க. வந்து பாருங்க ஸ்பாட்ல, அங்க வீடு வாசல் இருக்கா, குழந்தை குட்டி இருக்கா, அங்க நிலம் இருக்குதா, இங்க வைக்கிற வெடினால பக்கத்துல இருக்கிற வீடுங்க என்ன கதி ஆகுது, அங்க காட்டுல இருக்கிற மானுங்க வருது சார் வெளியே, வீட்டை தேடி வருது. குரங்கு நிக்க மாட்டேன் அந்த காட்டுல, பரம்பரையா இருந்த காடு அது. அதுங்க வயிற்று பொழப்புக்கு வீட்டை தேடி ஓடி வருது அந்த சவுண்டுக்கு. சிறுத்தை வந்து எத்தனை ஆடை வேட்டையாடுச்சு. ஏன் அந்த கல்குவாரிக்கு வச்ச வெடி அந்த சவுண்டு, அதனாலதான் அது பயந்து காட்டுல இருந்து வெளியே வருது. அப்ப காட்டுல இருந்து வெளியே அனுப்புறது கல்குவாரி ஆளுங்க வெடி வச்சு. நாங்க எங்க சார் போறது? எங்களுக்கு யார் பாதுகாப்பு தருது?
போலீஸ்காரர்கிட்ட போனா அவங்க அவங்க பாட்டுக்கு பேசுறாங்க, எஃப்ஐஆர் போடுவாங்களாம், எங்களை உள்ள தள்ளிடுவாங்களாம். அதிகாரிங்கிட்ட போனா நான் வந்து பாக்குறேமா, வரேமா, அதுக்கு மேல நடவடிக்கை இல்ல. நாங்க சட்டப்படி எல்லா அதிகாரிங்கிட்டையும் நாங்க எல்லாமே வாங்கிக்கிறோங்க, எல்லா பேப்பரும் வாங்கிக்கிறோங்க. உன்னால் முடிஞ்சா போய் பாருன்னு மல்லகுண்டா ராஜா சாந்தகுமாரு சவால் விடுறாங்க. எதுக்கு? எங்க பொதுஜனம் சொல்றேன் சார், ஊர் சார்பா சொல்றேன், கண்டிப்பா எங்க உயிரே போனாலும் சரி அடுத்த தலைமுறையாவது நல்லா வாழணும், நல்லா இருக்கணும்னா இந்த கல்குவாரியை நாங்க ரத்து பண்ணுவோம். வந்து ஸ்பாட்ல பாருங்க, நாங்க கல்குவாரியை நடத்த விட மாட்டோம். இது கண்டிப்பா நடக்கும் சார். இப்போ அதனால இப்ப வந்து இன்னைக்கு 7ஆம் தேதி 7வது மாசம் 2025, 2022ல இருந்து தான் மனு குடுக்கறோம் சார். இப்பவும் குடுக்கறோம். நம்மள மாதிரி ஒரு லேடிஸ் ஒரு கலெக்டர் அம்மா வந்துக்கிறாங்க, நம்மளுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும், நம்ம குழந்தை குட்டிங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும், நம்ம ஆடு மாடு மேய்க்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நம்ம இருக்கலான்றதுல அந்த நம்பிக்கையில ஊர் பொதுமக்கள் எல்லாம் வந்து இன்னைக்கும் மனு கொடுத்துக்கிறோம் மேடம் கிட்ட. மேடம் கிட்ட மனு கொடுத்துட்டு அவங்க சொன்னாங்க, சரிம்மா நீங்க போங்க, நாங்க அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கிறோம்னு. அங்கேயே மேடம் கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். மேடம் நீங்க தகுந்த நடவடிக்கை எடுத்து கல்குவாரியை ரத்து பண்ணலன்னா நாங்க செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பத்தி கவலை இல்ல, ஆனா கல்குவாரி ஸ்பாட்ல போயிட்டு உட்காருவோம், உங்களை நாங்க அங்க வர வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மனு கொடுத்துட்டு வெளியே வந்துக்கிறேன் சார். வரோம் புதன்கிழமை அதுக்கு தகுந்த அதிகாரிங்கிட்ட நாங்க கொடுத்து அனுப்புறோம் பேப்பரை, அதை அளக்க சொல்றோம், அதை போட்டோ எடுக்க சொல்றோம், அவங்க என்ன பண்றாங்கன்னு பாக்குறேங்க, நாங்களும் சொல்றோம், அதுக்கு தகுந்த நடவடிக்கை நாங்க எடுக்கிறோம்னு சொல்லிக்கிறாங்க. அந்த பேச்சை நம்பிதான் நாங்க இப்ப வெளியே வந்துக்கிறோம்.